வணக்கம், இது அரசியல் பேட்டை. இன்றைய அரசியல் பேட்டையில் ஒரு சிறப்பு விருந்தினர், அரசியல் விமர்சகர், பொருளாதார வல்லுநர் திரு ராமசுப்ரமணியன் அவர்கள். சார் வணக்கம்.
மிக்க வணக்கம் சார். ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது.
ஆமாம், ரொம்ப நாள் ஆச்சு சார் உங்கள்கிட்ட பேசி.
ஆமாம்,
குறிப்பாக தமிழ்நாடு அரசு பட்ஜெட்டை பற்றி பேசும்போது நீங்கள் ஒரு சில கருத்துக்கள்லாம் வந்து சமூக வலைத்தளத்தில் சொல்லியிருந்தீங்க. தமிழ்நாடு அரசுடைய நிதிநிலை அறிக்கை மற்றும் மானிய கோரிக்கை தொடர் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் உங்கள் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன?
ரொம்ப ஷார்ட்டாக சொல்ல விரும்புகிறேன் சார். இது வந்து ஒரு எக்ஸலண்ட் பட்ஜெட்.
ம்
மாண்புமிகு முதல்வர்கள்ட்ட நான் நேரடியாகவே பார்த்து இந்த பட்ஜெட் ரொம்ப சிறப்பான ஒரு பட்ஜெட் அப்படின்னு சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதே போல் நம்முடைய நிதியமைச்சர் உயர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள்ட்டையும் அதை பற்றி நான் இந்த என்னுடைய வியூஸை கன்வே பண்ணி ரெண்டு பேருக்குமே மிகுந்த மகிழ்ச்சி.
ம்
இதுக்கு பட்ஜெட்டுக்கு முன்னாடி எக்கனாமிக் சர்வே ஃபஸ்ட்டு டைம் தமிழ்நாட்டில் மற்ற சில ஸ்டேட்லாம் கூட பண்ணியிருக்காங்க. பட் டீட்டெயில்டாக இவ்வளோ பிரமாதமாக யாரும் பண்ணவே இல்லை சார்.
ம்
எக்கனாமிக் சர்வே ரொம்ப துல்லியமாக, அதாவது எல்லாரும் ஒரு மூக்கில் விரல் வைக்கிற அளவிற்கு மிக சிறப்பான ஒரு எக்கனாமிக் சர்வே நம்ம தமிழ்நாட்டில் கொடுத்துருக்காங்கங்கிறது ரொம்ப சிறப்பான செய்தி. இது வந்து இந்தியாவிற்கே ஒரு பெரிய முன்னோடியாக இருக்கக்கூடிய விஷயம். ஆகவே அதையும் நாம் பாராட்டி ஆகணும். ரெண்டாவது, இந்த கடன் வாங்கிட்டாங்க, அப்சல்யூட்லி அவங்களுக்கெல்லாம் என்ன
இல்லை, அது ஒரு குற்றச்சாட்டாக தானே எதிர்கட்சியில் வைக்கிறாங்க. ஏன்னா திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது அதிமுக அதிகமாக கடன் வாங்கியது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. இப்போ திமுக ஆட்சி காலத்தில் வந்து கடன் வாங்கியதாக, கடன் தொகையை அதிகரித்து விட்டதாக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க எதிர்கட்சிகள். அதற்கான பதில் என்ன?
இல்லை அதுதான் சார், அது வந்து சரியான புரிதல் இல்லாதனால அப்படி பேசுகிறாங்க சார். மிகப்பெரிய வளர்ச்சி இந்தியாவிலேயே ரெண்டாவது நிலைமையில நாம் பொருளாதாரத்தில் இருக்கோம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. மகாராஷ்டிராவுக்கு அடுத்தது நாம் தான் பெரிய ஒரு பொருளாதார நிலைமையில இருந்து கொண்டிருக்கின்றோம். எக்ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13% of the total exports of India அது தமிழ்நாட்டிலேருந்து போய் கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் அசாதாரண வளர்ச்சிகள். அப்படி பார்க்கும் பொழுது இந்த 15th finance commission அவங்க வந்து சில நார்ம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாரும் கடன் வாங்குறதுங்கிறது முயற்சி ஜெயரஞ்சன் அவர்கள் ரொம்ப அழகாக அந்த இது எக்கனாமிக் சர்வேயை பற்றி பேசும்பொழுது அவர் சொன்னார். அதுதான் கரெக்டான ஸ்டாண்ட். அது அதாவது ஒன்று உங்களோட பணம், ஸ்டேட்டுக்காக வரக்கூடிய ரெவென்யூ, இன்னொன்று ஸ்டேட்டுக்கு வரக்கூடிய பல்வேறு வகையினிலே வரக்கூடிய சில இந்த டிவிடெண்ட்ஸு, இன்ட்ரெஸ்ட்டு, இந்த மாதிரி சில எல்லாம் வரும். அது ஒன்று. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய அவங்களுடைய ஷேர் நமக்கு வர வேண்டியது அப்படின்னு மூணாவது. நான்காவது கடன். ஆகவே கடன்கிறது it is virtually impossible. அது இல்லாமல் வளர்ச்சிங்கிறது நடக்கவே நடக்காது. ஆகவே வளர்ச்சிங்கிறது கட்டாயமாக இருக்கணும். அது இன்ஃபேக்ட் கார்பரேட் செக்டர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெட் ஈக்விட்டி ரேஷியோன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ கடன் இருக்கலாம், ஈக்விட்டி எவ்வளோ இருக்கணும்னு.
ம்.
அதாவது ஈக்விட்டிங்கிறது நம்ம பணம்னு வச்சுப்போம். கடன் எவ்வளோ வாங்கலாம்னா ஈக்விட்டியில் 1.5%.
ஓ,
முன்னால் தான் 2:1 அப்படிங்கிற மாதிரில 2 ரூபா கடன் வாங்கலாம், 1 ரூபா அவங்க கையில் இருந்தானே. அப்படி அல்ல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 28% தமிழ்நாட்டினுடைய ஜிடிபி, ஸ்டேட்டோட ஜிடிபி, அதில் கடன் வாங்கலான்னு ஒரு நாம் இருக்குது.
ஓகே.
இதெல்லாம் ரொம்ப ஆழ்ந்த ஒரு ஸ்டடி பண்ணின பிறகு இந்த இதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டில் 26% தான் வாங்கியிருக்காங்க. அப்போ நீங்கள் ஒட்டுமொத்த அதாவது நீங்கள் ஓவரால் பொருளாதாரம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அதில் வந்து 26% தான் நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஸ்டேட் ஜிடிபியில் 26%ங்கிறது that is very good.
எலிஜிபிலிட்டியோட குறைவாக தான் வாங்கி.
அடுத்தது ரெண்டாவதாக இஷ்டத்துக்கு கடன் வாங்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி அதுக்கு வந்து சில இந்த FRBM ஆக்ட்னு ஒன்று இருக்குது. ஃபிஸ்கல் டெபிசிட் எவ்வளோ தூரம் இருக்கலாங்கிறது. தமிழ்நாடை நாம் வந்து we have to give credit to Tamil Nadu. அவ்வளோ ஏன்னு சொல்கிறேன்னா இந்தியாவிலே முடியல. அகில இந்திய அளவில் FRBM ஆக்டுங்கிறது 2002 if I am right, Vajpayee பீரியடில் அது கொண்டு வந்தது.
ம்
அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஃபிஸ்கல் டெபிசிட் 3% ஆஃப் the GDP இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது வரைக்கும் அதை ஒன்றும் அச்சீவ் பண்ணதே கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ இந்த பட்ஜெட்டில் 3% அந்த ஃபிஸ்கல் டிசிப்ளின், ஃபிஸ்கல் மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் மிக சிறப்பாக இருக்கின்றது அப்படின்னு பார்க்கின்றோம் நாம. அப்புறம் வளர்ச்சிங்கிறது ஓவராலாக இது வந்து பட்ஜெட்டு எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை பேஸ் பண்ணினது.
ம்
அதை எல்லாம் நீங்கள் நான் எடுத்து நான் அதை பற்றியே நிறையாவே பேசலாம். நான் நம்முடைய கலைஞர் தொலைக்காட்சியிலே அதை பற்றி நான் பேசவும் பேசியிருக்கின்றேன். அதனால் அது I don't want to repeat. But இது எல்லாருக்குமாக இருக்கக்கூடிய ஒரு பட்ஜெட், எல்லா செக்மெண்ட்ஸ் ஆஃப் the society கம்ப்ளீட்டாக கவர் பண்ணுற மாதிரி இருக்குது.
ம்
ஆகவே இது வந்து ஒரு highly growth orient budget, economic development trigger off பண்ணக்கூடிய அளவிற்கு இருக்கின்றது அப்படிங்கிறத நாம் பார்க்கின்றோம். ஆகவே இது எக்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், அல்லது மாணவர்கள் அவங்கள பற்றியாக இருக்கட்டும், அல்லது தாயுமானவர்னு ஒரு ஸ்கீம் ஒன்று, அது வந்து என்னை ரொம்ப டச் பண்ணுது. அது அம்மாவும் கிடையாது அப்பாவும் கிடையாது, அனாதரவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மாதம் 2000 ரூபா கொடுக்குறது, அவங்க 18 வயசு கொடுக்குறதெல்லாம் இதெல்லாம் வந்து அதான், அதாவது எல்லாத்தையும் எல்லா செக்மெண்ட்டையும் தொட்டு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிற மாதிரி ஒரு பட்ஜெட் அப்படின்னு பட்ஜெட்னு சொல்கிறதுனால நான் சொல்கிறதெல்லாம் விட நீங்கள் தயவுசெய்து மற்ற பத்திரிகைகள் அவங்களுடைய எடிட்டோரியெல்லாம் எடுத்து பாருங்கள்.
18 வயது.
They have all hailed Tamil Nadu budget.
எல்லா பத்திரிகையிலும் திமுக விமர்சிக்கக்கூடிய பத்திரிகையிலும் கூட வந்து தலையங்கத்தில் பாராட்டியது.
எக்ஸாக்ட்லி தலையங்கத்தில் பாராட்டி இருக்காங்க. மிக சிறப்பான ஒரு budget, highly balanced budget, growth orient budget அப்படிங்கிற மாதிரி ஹிந்துவெல்லாம் கூட எழுதியிருக்காங்க. அதனால் நாம் அதெல்லாம் நான் தான் எடுத்துக்கணும். அதனால் எனவே இந்த நட்ஷல் புரிய ஏதாவது சொல்லணும்னா it is a fantastic budget அப்படின்னு தான் நான் சொல்ல விரும்புகின்றேன்.
இப்போ இந்த நிதிநிலை அறிக்கையை தொடர்ந்து வந்து தமிழ்நாடு அரசு வைக்கக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டாக நம்ம சொல்கிறது என்னென்னா, ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கான பங்கை வரி பகிர்வை வந்து சரியாக கொடுக்க மாட்டாங்க, தமிழ்நாட்டுக்கான ஒரு பேரிடர் நிவாரண நிதி போன்ற விஷயங்கள்ல வந்து ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு.
ஆமாம்
இதை வந்து பாஜக தரப்பில் அப்படிலாம் இல்லை, நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதில்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய மாநில தலைமைகள்லாம் சொல்கிறாங்க. இதில் எது உண்மை, எந்த அளவுக்கு வந்து தமிழ்நாடு அரசினுடைய திமுக அரசினுடைய கோரிக்கை நியாயமானதா?
சார், இது ரொம்ப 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 நியாயமான ஒரு தமிழ்நாடினுடைய ஸ்டாண்டுங்கிறது ரொம்ப நியாயமானது. சரி, முன்னாடி 13th finance அந்த மாதிரி சமயத்தில் 36%, இப்போ 41% ஷேரபிள் அப்படின்னு போடுறோம். அதை 40ஆகவும் குறைக்க போகிறாங்க, 42 ஆக்கி அதை 41 ஆக்கி இப்போ 40ஆக கொண்டு வர போகிறான்னு சொல்லிட்டு பேச்செல்லாம் ஓடிட்டு இருக்கு. இதெல்லாம் ரொம்ப அநியாயம். அது ஷேர் டு the ஸ்டேட்ஸுங்கிறது ரொம்ப குறைவானது. 13 பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் ஜிஎஸ்டிலாம் கிடையாது.
ம்
அதை நம்ம ஸ்டேட்டுக்காக நம்ம பல்வேறு விதத்தில் நம்ம ரெவென்யூ பெருகலாம். அந்த சமயத்தில் நமக்கு கிடைச்ச அப்போ நம்ம ஒன்றிய அரசே நமக்கு வர வேண்டிய பணம் எல்லாம் இருக்கா, அது வந்து 4.6% வரைக்கும் இருந்தது. இந்த நம்முடைய ஷேர்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் நம்முடைய ஆனரபிள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் முன்னாடி எடுத்து சொல்லியிருக்காரு. அது இப்போ 4.2 ஆயிடுச்சு சார். இப்போ ஜிஎஸ்டிலாம் வந்த பிறகு எல்லாத்தையும் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணிட்டாங்க.
ம் ம்
ஆனால் நமக்கு கிடைக்கிறதுங்கிறது 4.2%. இது எந்த விதத்தில் நியாயம்? ஸோ அதுதான் உயர் தங்கம் தென்னரசு அவர்கள் 29 29 பைசா தான் நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது ஜஸ்டிஸ்.
கிடைக்குது.
அதை நீங்கள் டிஸ்பியூட் பண்ணுறது தானே.
ம்
நான் சொல்கிறது மத்திய ஒன்றிய அரசானது அதில் இல்லைல்ல நாங்கள் கூட தான் கொடுக்குறோம், இவங்க ஏதோ தவறான செய்திகளை சொல்லி கொண்டிருக்காங்க, அதெல்லாம் டிஸ்பியூட் பண்ண முடியும். இன்டிஸ்பியூட்டபிள் அண்ட் இர்ரெஃப்யூட்டபிள் ஃபேக்ட்ஸ். அது
ஏன்னா இவர் ஆதாரத்தோட புள்ளி விவரத்தோட சொல்றாரு.
எக்ஸாக்ட்லி அதை வந்து இல்லைன்னு எல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. அது அப்புறம் அனதர் பாயிண்ட் என்னென்னா, அது அதாவது ஒரு ரூபாய்க்கு 29 பைசா தான் நமக்கு, நாம் ஒரு ரூபா கொடுத்தா வருது. மற்றவங்களை கேட்டால் அவங்களும் வளர வேண்டாமா வளர வேண்டாமான்னு கேட்டு உடனே கோயம்புத்தூரையும் திருப்பூரையும் கம்பேர் பண்ணுறோம். அவங்களுக்கு அவங்க தான் நிறையா கொடுக்குறாங்க, அவங்களுக்கு நீங்கள் அதிகமாக கொடுக்க வேண்டாமான்னு. அது விதண்டாவாதம். அது வாதமாக இருந்தால் நம்ம பேசலாம், விதண்டாவாதத்துக்கு நம்ம என்ன பண்ணுறது?
இல்லை, ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டரே வந்து அப்படி பேசுகிறாங்களே, இந்தியா முழுவதும் வந்து ஒரே பார்வையில் பார்க்க வேண்டியவங்க இவங்க வந்து அரியலூருக்கு நீங்கள் குறைவாக கொடுக்குறீங்க, ஆனால் கோயம்புத்தூருக்கும் சென்னைக்கும் வந்து அதிகமாக செலவு பண்ணுறீங்க, நாங்கள் கேட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சொல்கிறாங்க.
அதைத்தான் சார் சொல்கிறேன். ஆ எக்ஸாக்ட்லி. என்ன சார் அது? அப்போ அவங்களே வந்து ஒரு தமிழ்நாட்டையே கூறு போட்டுருவாங்க போல இருக்குது. அவங்க ஒற்றுமை அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்கோம். ஒரு ஒரு ஸ்டேட்டுன்னு தானே வச்சுட்டு இருக்கோம்.
ஆமாம்.
அப்போ அதை வந்து ஸ்டேட்டுக்குள்ளே இன்னொரு ஸ்டேட்டாக அது. நீங்கள் நம்மகிட்டே எவ்வளோ வாங்குறீங்க? இப்போ உத்தரப்பிரதேசம் இருக்குது, அவங்களுக்கும் சரி, பீகார், அவங்களுக்கெல்லாம் 1 ரூபா கொடுத்தா 3 ரூபா அந்த மாதிரிலாம் போயின்னு இருக்கும்போது அதுவும் நம்ம எப்போ கேட்குறோம்? இதனால் வரைக்கும் நம்ம ஒன்றும் பெருசாக கேட்கல. ஆனால் 75 வருஷம் ஆயிடுது சார் இந்தியா வந்து ஒரு இண்டிபெண்ட் கண்ட்ரியாக மாறி தனித்தனி ஸ்டேட்டாக வந்த பிறகு அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள் வளரலைன்னு சொல்லிட்டு நாம் அப்போல்லாம் ஒன்றும் வாயே திறக்கலை. ஏன்னா அவங்களும் நம்முடைய சகோதரர்கள் தானே, அவங்களும் வளரட்டும் போடணும்னு. எத்தனை அன்னைக்கு கொடுத்துட்டே இருப்பீங்க? It is unfair. அப்போ நம்முடைய டெவலப்மெண்ட் நான் அதை பார்க்கணுமா வேண்டாமா? நம்ம கொடுக்க வேண்டியதுக்கு நம்ம இங்கே நியாயமான ஒரு பங்கு நம்ம கிடைக்கணுமா வேண்டாம்? இதை தான் தமிழ்நாடு பேசி கொண்டிருக்கின்றது. ஆகவே நம்முடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பேசுவது தான் கரெக்டானது. நம்ம அதை சேர்ந்தவர்கள் புள்ளி விவரங்கள்லாம் கொடுக்குறதெல்லாம் ரொம்ப சரியானதாக நான் பார்க்கின்றேன். அவங்க பேசுகிறது இதை தனியாக ஒரு டிஸ்ட்ரிக்டையும் ஒரு ஸ்டேட்டையும் வச்சு கம்பேர் பண்ண, அப்போ தமிழ்நாட்டையும் வேற ஒரு நாட்டையும் வச்சு கம்பேர் பண்ணலாமா?
ம்.
நான் கேட்குறேன். அப்போ அவங்க ஒத்துப்பாங்களா? ஒரு பேச்சுக்காக சார், ஒரு ஆர்குமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டோம்னா, இப்போ கலிஃபோர்னியா இருக்குது அமெரிக்காவில்,
ஒரு மாகாணம்.
அது மாகாணம், அது தனியாக ஒரு நாடாக ஆனால் உலகத்தில் 6வது மிகப்பெரிய பொருளாதார நிலைமையில் இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஆர்குமெண்ட்டுக்காக, ஒரு கம்பேரிசன், ஒரு இதுக்காக, ஸ்டடிக்காக தான் அது. அதை சொல்லும்போது கோபமாக வருது. அப்புறம் தமிழ்நாடுன்னு கேட்டால் அதே மாதிரி தான் இந்தியாவில் தமிழ்நாடு தனியாக இருக்கும் என்கின்ற பட்சம், just it is only an academic study, அவ்வளோதான்.
ஓகே.
அது அப்படின்னு 18வது இடம் வருங்கிறாங்க சார் உலக அளவில்.
ம்.
அந்த அளவுக்கு வளப்பம் மிகுந்த ஒரு இடம். அப்போ கோயம்புத்தூர்லாம் இல்லாமல் அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி வர முடியுமான்னு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மெட்ரோ எல்லாம் அங்கெல்லாம் போயிட்டு இருக்கேன். நம்ம எப்படி பண்ணிகிட்டு இருக்கோம்? அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ப்ராஜெக்ட்ஸ்லாம் கொடுத்துன்னு தானே இருந்துட்டு இருக்கோம்.
ஆமாம், கோயம்புத்தூர் தரமாட்டாங்களே. இப்போ மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் மெட்ரோ தரலையே.
நாம் சொல்லிட்டோம், நம்ம தமிழ்நாடு எனக்கு வேணும், ஏன் மதுரை கொடுக்கணும் அது கொடுக்கணும்னு சொல்கிறது, நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களே ஒழிய பணத்தை கையை விட்டு எடுத்து கொடுக்க மாட்டேன்றாங்க.
ஆமாம்.
ஸோ அவங்க தான் மாற்றாந்தாய் மனப்பான்மையோட பிஹேவ் பண்ணுறாங்கிறதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன்.
இந்த யூனியன் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கான ரயில்வே திட்டங்கள் பற்றியான ஒரு பிங்க் புக் வரும். அதில் வந்து தமிழ்நாட்டுக்கான திட்டங்கள்னு சொல்லி அவங்க 8,000 கோடி ரூபாய்னு சொல்லி இந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த பிங்க் புக்கில் அதை பற்றியான எந்த குறிப்புகளும் இல்லை.
சார் அது ஒன்றும் இல்லை சார், பல விஷயங்களில் வந்து suppressing the truth and suggesting the falsehood அப்படிங்கிற மாதிரி இருக்குது சார். இதை வந்து திரு பி சிதம்பரம் அவர்கள் அவர் எடுத்து சொன்னார். அவர் இதை பற்றி நிறையா விஷயங்கள் நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்டை படிக்கும்பொழுது, நான் சொல்கிறது ஒன்றிய பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா அதில் என்ன இது இருக்குது அது இருக்குன்னு சொல்லிட்டு அதோட பின்பக்கம் இருக்கக்கூடிய அந்த அனெக்ஷர்ஸ்லாம் இருப்பாருங்க, அதெல்லாம் படிச்சீங்கன்னா நமக்கு எவ்வளோ தூரம் மிகப்பெரிய அளவிற்கு பிரச்சனைகள் உருவாக்குகின்ற வகையில் இருந்திருக்குங்கிறது புரிஞ்சு போகும்.
இந்திய அரசு தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு தனியார் நிறுவனங்களை பங்குகளில் வாங்கக்கூடியது, இப்போ வோடஃபோனை வாங்கின்றத ஒரு செய்தியெல்லாம் இன்றைக்கு பார்த்தோம். அது மாதிரியான சூழலில் சந்தை மதிப்பை விட அதிகமாக ஒரு தொகையை போட்டு ஒரு அரசு வந்து அரசு மக்கள் பணத்தை எடுத்து வாங்கலாமா? அது எந்த ஒரு ஒரு எப்படி ஒரு முன்னுதாரணமாக இருக்கும்?
சார் நான் என்னென்னு கேட்குறேன் சார், நீங்கள் என்ன இது ஒரு ஜக்லரி எல்லாம் எதுக்காகன்னு கேட்குறேன். நம்மள்ட்ட இருக்கிற பெரிய பெரிய நம்ம நவரத்னாலாம் நீங்கள் வித்துட்டுருக்கீங்க, இன்னொன்று இது வாங்குறீங்கன்னா என்ன அபத்தமாக இல்லை? நம்மள்ட்ட இருக்கிற கையில் இருக்கிற மிகப்பெரிய பொக்கிஷத்தெல்லாம் கொண்டு போய் வித்துட்டு பப்ளிக் செக்டார் அண்டர்டேக்கிங். அதான் நான் சொன்ன மாதிரி நவரத்னாக்கெல்லாம் வித்துட்டு இருக்கீங்க. பிஹெச்இஎல் போன்றவர்கள்லாம் இப்போ டைல்யூட் ஆகிடுது எல்லாம் கிட்டத்தட்ட. அப்புறம் நம்மகிட்ட ஒரு ஏரோப்ளேன் கூட சொந்தமாக கிடையாது,
ஆமாம், விமான நிலையங்களை கூட வந்து தனியார் கொடுத்துட்டு.
அதெல்லாம் போயிட்டு இருக்கு. அப்புறம் என்ன ஏதோ இது வாங்கினேன் அது வாங்கினேன்னு சொன்னால் இது வந்து கேலிக்குரிய சமாச்சாரமாக இருக்குது. ஒரு பக்கம் நான் வாங்குறேன் ப்ரைவேட் இது பணம் கொடுத்து வாங்குறேங்கிறது, இன்னொன்று இது மிகப்பெரிய பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்கெல்லாம் எல்லாத்தையும் இப்போ எல்ஐசிலாம் மிகப்பெரிய அளவு குறைஞ்சி போச்சு.
ஆமாம்
இன்னும் அதிகமாக போக போகிறோம். 25% வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் 75% எல்லாம் ஆஃபர் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி போகிறது, அல்லது இன்னும் அது உடனே குறையுமா என்னன்னு தெரியல. ஆகவே இது வந்து கண்ணை விற்று சித்திரம் வாங்குற கதையாக தான் இருக்குது. நம்ம முன்னாடி பாட்டு சொல்லுவாங்க இல்லையா, கண்ணை விற்று சித்திரம் வாங்குதல் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், அதனால் எந்த பயனும் இல்லை.
அவ்வளோதான். That's what I want to say.
Okay sir, நீங்கள் இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது ட்ரம்ப் வந்து பிற நாடுகள் மீது இருக்கக்கூடிய வரி விதிப்பு பற்றி சொன்னீங்க. நேற்று இரவு வந்து நம்மளுடைய இந்திய நேரத்தின்படி வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு 25 நாடுகள் பட்டியலை போட்டு அவர்களுக்கு வந்து ஒரு என்ஹான்ஸ்டு டேக்ஸுங்கிற மாதிரி அவர் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் போட்டு வச்சுருந்தார்.
Correct.
அதில் 26 விழுக்காடு இந்தியாவுக்கு அவர் போட்டிருக்காரு. இது எந்த வகையில் எப்படியெல்லாம் இந்தியாவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்?
இது வந்து உலக அளவிலேயே பாதிக்கலாம்.
இல்லை, அவர் கேட்கக்கூடிய கேள்வி நியாயமா இல்லையா? அவர் வந்து எனக்கு இது வர வேண்டிய
இல்லை இல்லை சார், அவர் வந்து அவருடைய ஸ்டாண்டை ரொம்ப தெளிவாகவே சொல்கிறேன். அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அவருடைய ஸ்டாண்டு.
ம்
அமெரிக்கா நான் வந்து அதை நான் எந்த விதத்தில் நான் தூக்கி விடுவேனோ அதை தூக்கி விடுவேன், அதுதான் எனக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அதை தெளிவாக சொல்லி தான் ஜெயிச்சு வந்திருக்கார். அவர் அமெரிக்கா எகெயின் ஃபர்ஸ்ட் முதல் தடவையும் அதான் சொன்னார். இப்போ ரெண்டாம் தடவை எகெயின் அமெரிக்கா எகெயின் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இப்போ இந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னு இது அதுக்கு பேர்.
ம்
அந்த ரெசிப்ரோக்கல்னா நீங்கள் எனக்கு டேரிஃப் இப்போ போனார் இல்லையா அமெரிக்காவுக்கு, நம்முடைய பாரத பிரதமர் போனார் இல்லையா, அவரெல்லாம் அங்கே பிரமாதமாக ஒருத்தர் ஒருத்தர் கட்டின்னு மொத்தம் கொடுத்துட்டு எல்லாம் இந்த கூடி கூடி டாக்ஸ் எல்லாம் ஓடிது.
ம் ஆமாம் ஆமாம்
ஆனால் அந்த ஆள் ட்ரம்ப்பு தன்னுடைய காரியத்தில் ரொம்ப குறியாக இருக்கார், அமெரிக்கா ஃபர்ஸ்ட்டுன்னு. அவர் அப்போவே சொல்லியிருக்கார், அவர் நீங்கள் பாட்டு எங்கள்கிட்ட வந்து நம்ம ட்ரேடுன்னு எடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கு சர்ப்ளஸ், நீங்கள் நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் குறவாக தான் பண்ணுறீங்க.
ம்
ஆகவே அதோடு இல்லாமல் எங்கள் ப்ராடக்ட்டுக்கெல்லாம் நீங்கள் வந்து 75% தான் டியூட்டி போட்டுட்ருக்கீங்க, இதெல்லாம் ஏற்க முடியாது அப்படின்னு ரொம்ப கடுமையாக அவர் பேசியிருக்கிறார். அதெல்லாம் நம்ம ஜெலன்ஸ்கி மாதிரி உலகம் முழுக்கலாம் காமிக்கிற மாதிரிலாம் பண்ணலை நல்ல வேலையாக அவர். ஆனால் ரொம்ப டஃப்பாக தான் பேசியிருக்கின்றார் நம்மளோட அவரோட பேசும்பொழுது. அது அப்போவே ரொம்ப அதனுடைய கான்சிக்வன்ஸ் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டு இல்லையே. இப்போ சமீபத்தில் ஃபைனான்ஸ் மினிஸ்டர், நம்முடைய பாரத அளவில் இருக்கிற ஃபைனான்ஸ் மினிஸ்டர், நான் சொன்ன மாதிரி நிறைய ஐட்டத்துக்கு டியூட்டிஸ் எல்லாம் குறைச்சிருக்காங்க.
குறைச்சிருக்காங்க.
இதை தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல், நாம் இன்றைக்கி 25, 26 பற்றி இப்போ தான் பேசிகிட்டு இருக்கோம். ஆட்டோமொபைல், ஆட்டோ பார்ட்ஸ், அதுக்கெல்லாம் ஆல்ரெடி 25% டியூட்டி போட்டாருங்க.
ம்
அதெல்லாம் that has come into effect.
So over and above that 26% reciprocal டேரிஃப்னு போடுறாரு. நமக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னா, சின்ன சின்ன நாடுகள், இந்த கம்போடியா போன்ற நாடுகள், பாகிஸ்தான் போன்ற நாடு, அதை விட நமக்கு கொஞ்சம் குறவாக தான் போட்டிருக்காரு. நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம்.
போட்டிருக்காரு. இப்போ அரசியலுக்கு வரலாம் சார். தமிழ்நாடு பாஜகவினுடைய தற்போதைய நிலைமை எப்படி இருக்குது?
நாய்ஸ் ரொம்ப அதிகம் இருக்குது சார்.
ம்.
ஸ்டஃப் இருக்கிறத விட நாய்ஸாக ரொம்ப அதிகம். அதாவது எல்லாரையும் பயமுறுத்தி உருட்டி நாம் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நான் பார்க்குறேன். அரசியல்னு எடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தான், ரெண்டு துருவ அரசியல் தான். ஒன்று டிஎம்கே, ஏடிஎம்கே தான். இந்த ஏடிஎம்கேயை உருட்டி பெரட்டி அதை அநியாயமாக 2017 அந்த கட்சியை சின்னாபினமாக்கினதுங்கிறது பாஜக. அதுக்காக one day they will pay a price. எதுக்காக இருந்தாலும் அதுக்கு ஒரு டெஃபினட்டாக ஒரு அவங்க செஞ்சதை மிகப்பெரிய பாவத்துக்கு பலன் டெஃபினட்டாக உண்டு.
ஆனால் இப்போ வரைக்கும் அதிமுக பாஜகவுக்கு பல்லக்கு தூக்கி.
அதை தான் சார் சொல்கிறேன். 2017 வேண்டவே வேண்டாம், ஒட்டும் இல்லை உறவு இல்லைன்னு சொன்னாரா இல்லையா இபிஎஸ் சொன்னாரா இல்லையா?
ஆமாம்
இப்போ இந்த எலெக்ஷனுக்கு மட்டும் இல்லை, 2026 நாங்கள் பாஜகவோட தொடர்பு வச்சுக்க மாட்டோம்லாம் இதை பேசினாரா இல்லையா?
ஆமாம்.
அது மேடை பேச்சு தான். அது கூட்டத்தில் கூடி நின்று கூடி பிதற்.
ம். என்ன காரணம்? என்ன காரணம் அது? என்ன நிர்பந்தம்?
அது என்ன, அவங்கள்ட்ட மடியில் நிறையா கனம் இருக்குது, அதை காமிச்சு பயமுறுத்தின்னு இருக்காங்க. அவருடைய சன் மேலே பல குற்றச்சாட்டு, அவர் வந்து உள்ளே பிடிச்சி போய்ட்றோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பயமுறுத்துறாங்க. ஸோ அந்த புத்திர சோகம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்ததுன்னா அவருக்கு ஏதாவது கஷ்டம் வந்ததுன்னா நம்மளுடைய கஷ்டமாச்சு, நாம் அதுக்காக நாம் அப்போ பொறுத்துன்னு தான் போகணுங்கிற மாதிரி இபிஎஸ் அங்கே போய் சரணாகதி அடைஞ்சிட்டார் அவர். ஸோ அதை இன்னும் சொல்லாமல் இருக்கார். ஏன்னா இப்போ ஸ்டம்பிளிங் பிளாக் என்னென்னா அண்ணாமலை தான்.
ம்.
அண்ணாமலையே நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க, அப்புறம் என்ன வேணாலும் பண்ணுங்க. இப்போ அந்த கேலி கூத்துகள்லாம் நிறையா பார்த்தா நிறைய செய்திகள்லாம் வந்துட்டுருக்கு. 117 117 என்னது, 30 வருஷத்துக்கு மேலே ஆண்ட கட்சி அது.
பாஜகவுக்கு
அது பாஜகவுக்கு 117 கொடுக்குறேங்கிற மாதிரியும் அவங்களுக்கு ஒரு செக்மெண்ட் நீங்கள் எடுத்துங்க, நாங்கள் எங்களுக்கு 117 வாங்கிக்கிறோங்கிற மாதிரி ஒன்று, இன்னும் 134 என்னோ சொல்கிறாங்க கணக்கெல்லாம். எல்லாம் இப்போ we will wait and watch.
இல்லை சார், இப்போ நான் கேட்குறேன், இப்போ ஒரு யூனியன் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டி அமைப்புகளை வைத்து, அதாவது
நம்ம இடி இல்லை இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸு
இந்த மாதிரி அமைப்புகளை வைத்து கொண்டு மாநில கட்சிகளை மிரட்டி கூட்டணி சேர்ப்பதுங்கிறது எந்த வகையில் ஒரு வெற்றியை கொடுக்கும்?
சார். நான் சொன்னேன், இது வந்து என்ன ஆகும்னா ஃப்ராங்க்லி அதெல்லாம் இருந்து சார்.
ஏன்னா இந்திரா காந்தி காலத்தில் இது போன்ற விஷயங்கள் நிறைய நடந்துருக்கு
ஆனால் இந்த அளவுக்கெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. இந்த காங்கிரஸ் பீரியடில் நிறையா பண்ணியிருக்காங்க, நிறையா கை முறுக்கிற வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் அது அதனுடைய பலனே அவங்க அனுபவிச்சுறாங்க. அதனால் அவங்களுக்கு நல்ல பலன்லாம் கட்டலை. இப்போ பிஜேபியோட கூட்டு சேர்றதுக்கு அந்த கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்களுக்கு பிடிக்கவே இல்லை. அது வந்து ஒரு டெஃபினட்டாக பிடிக்கல.
அதிமுக தொண்டர்களுக்கு.
ஏன்னா இவங்க என்னடா அது ஒரு நாளைக்கு இல்லைங்கிற ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு பார்த்தோம்னா திடீர்னு பார்த்தா மறுபடியும் போய் சேர்றேன்றாங்க.
ம்.
ரொம்ப ஜெயக்குமார் அவர்கள் நான் வந்து ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிறேன், என்னுடைய எதிராக நின்னவங்க வந்து 40,000 ஓட்டு மைனாரிட்டி ஓட்ஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கு மேலே ஓடுறாங்க, அப்போ நான் எப்படி அவங்களுக்கு ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கடுமையாக பேசி நான் தோத்ததுக்கு காரணமே பிஜேபி தான்.
ம்.
அதேமாதிரி திரு CV Shanmugam ரொம்ப வெளிப்படையாக பேசினார். அதேமாதிரி முனுசாமி இவங்கெல்லாம் வந்து பிஜேபியோட தொடர்பே வேண்டான்னு அந்த தைரியம் இல்லையே. அந்த தைரியம் நாம் வந்து பரவாயில்ல, come what may we will face அப்படின்னா அது டிஎம்கே மாதிரி ADMK it is also a powerful party. அதை வந்து நீங்கள் கெடுத்துட்டு இந்த பிஜேபிக்காக ஒரு கட்சியை வந்து தற்கொலை பண்ணிக்க பண்ணுற மாதிரி ஒரு நிலைமை கொண்டு வந்து விட்டீங்கன்னா என்ன சார் அர்த்தம் அது?
இல்லை, ஆனால் இப்போ பாஜகவை சேர்ந்தவர்கள் சமூக வலைத்தளத்தில் என்ன எழுதிக்கிட்டு இருக்காங்கன்னா, அண்ணாமலையை நீக்கக்கூடாது, அண்ணாமலையை நீக்கினால் நாங்கள் வந்து பாஜகவில் இருக்க மாட்டோம் அல்லது பாஜகவுக்கு வேலை செய்ய மாட்டோம் அப்படிங்கிற கருத்தை வந்து பதிய வச்சுட்டு இருக்காங்க. அண்ணாமலை அந்த அளவுக்கு வந்து ஒரு செயல் வீரராக இருக்காரு,
<laughs> சார்? அது இதுதான் சார் இந்த சோஷியல் மீடியாவில் பெரிய பெரிய லாபம். அவங்கெல்லாம் டால் லீடர்ஸ் ஆகிட்டாங்க சோஷியல் மீடியாவில். அவங்க பெரிய டால் லீடர்ஸாக ஆகிடுவாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட என்ன வேணாலும் பேசினாலும் அதுதான் உண்மைங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை, அதுவும் எஸ்பெஷலி ஐடி விங்க திரு அண்ணாமலை அவர்கள் நிறைய பணத்தை செலவு பண்ணி அதை பயன்படுத்திட்டு இருக்காரு.
பயன்படுத்திக்கிட்டார்.
அதனால் அவரை பற்றி ஒரு பிம்பம். ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், பிஜேபி ஆர்எஸ்எஸ் போன்றவங்களாம் அந்த பர்சனாலிட்டி கல்ச்சரை விரும்ப மாட்டாங்க, தனி மனித துதிங்கிறத விரும்ப மாட்டாங்க. இதுதான் இங்கே தமிழ்நாட்டை இவர் வந்த பிறகு தான் தனி மனித துதிங்கிறது ரொம்ப பெரிய அளவிற்கு போயிட்டுருக்கு. அது எல்லாரையும் சுழட்டி அடிக்கிறது. நான் தான் ஒரு இடத்தை ஜெயிக்க முடியல. நம்ம டிஎம்கே பற்றி என்ன பேசினார் போன எலெக்ஷனில், நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க, நானும் எங்கேயும் போக போகிறேன், நானும் பார்க்கத்தான் போகிறேன், டெபாசிட் காலி ஆகிடும் அப்படின்னார். கடைசியில் கோயம்புத்தூரில் லட்ச ஓட்டுக்கு மேலே தோற்று போனார், அவரே போயாச்சு.
ஆமாம் ஆமாம்
அந்த 40-40 டிஎம்கே கொயடா அடிச்சுன்னு போயிட்டாங்க.
ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி ஒரு தடாமுடா பேச்செல்லாம் வந்து மக்கள் ரசிக்க மாட்டாங்க.
மக்கள் மத்தியில் எடுபடாது.
மக்கள் ரசிக்க மாட்டாங்க. அந்த கட்சியிலேயே பிஜேபிலேயே வந்து இந்த மாதிரி பர்சனாலிட்டி கழுத்து கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏடிஎம்கேல பிஜேபியோட தொடரவே வேண்டாம்னு நினைப்பது போல் இந்த தனி மனித துதி அது கூடாது அப்படின்னு பிஜேபி அது அது அந்த கட்சிக்கே கடைசியில் நல்லதாக முடியாது அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க.
புரியுது.
இந்த he is much taller than the party itself அப்படிங்கிற மாதிரி யாராவது அக்செப்ட் பண்ணிப்பாங்களா சார்?
ஆமாம், உண்மைதான்.
அந்த மாதிரி ஒரு பேச்சும் போயிட்டு தான் இருக்குது. அதனால் நீங்கள் நினைக்கிறாப்புல அண்ணாமலை வந்து அப்படியே அண்ணாமலை போல உண்மையான அண்ணாமலை இருக்க, அது மாதிரி திருவண்ணாமலை மாதிரி இவர் வசந்த நிற்பார்னு நினச்சா அதெல்லாம் நடக்கும்னு நான் தோணலை.
குறிப்பாக வந்து ஆர்எஸ்எஸ்ல நீங்கள் அதில் எல்லாம் பணியாற்றியவர். அந்த ஆர்எஸ்எஸ்னுடைய கோட்பாட்டில் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து ஒருத்தருக்கு 75 ஆண்டுகள் தான் வந்து வயது உச்சவரம்பு, அதுக்கு மேலெல்லாம் வந்து பொறுப்பில் இருக்கிறதுக்கான அது கிடையாது. அவர் எவ்வளோ பெரிய ஒரு தலைவராக இருந்தாலும் அவருடைய சேவை வந்து 75 ஆண்டுகள் இந்த இயக்கத்துக்கு செய்தால் போதும் அப்படின்னு அதனுடைய முன்மாதிரியாக நிறைய பேர்த்துக்கு அவங்க வந்து தலைவர்களுக்கு ஓய்வு கொடுத்துருக்காங்க.
Correct correct.
இப்போ மோடி வந்து இந்த ஆண்டு 75 ஆண்டு ஆகப்போகுது. அப்போ தன்னுடைய வயதை காரணமாக சொல்லி நம்ம அந்த பிரதமர் பதவியிலேருந்து நம்மளை இறக்கிவிடக்கூடாதுங்கிறதுக்காக அதுதான் நாக்பூர் பயணம் மேற்கொண்டார் மோடி அப்படிங்கிற செய்திகள் வந்து வந்திருக்குது. இது எந்த அளவில் இதனுடைய உண்மைத்தன்மை இருக்கும், இதற்கான மோடியை வந்து அப்புறப்படுத்தக்கூடிய வேலையில் ஆர்எஸ்எஸ் ஈடுபடுமா?
அதாவது இன்னைக்கு மோடி அப்படிங்கிறவர் என்னன்னா ஆர்கனைசேஷனோட தான் பெரிய ஆளுங்கிற மாதிரி அவர் அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு கொண்டு வந்துட்டார். அவர் வந்தது காரணம், அந்த பொது பொசிஷனுக்கு வந்தது காரணம் 2002 கேஷுபாய் பட்டேல் அவர் பிரச்சனையாக இருந்த போது அவரை கொண்டு வந்த போது அவர் ஆர்எஸ்எஸ் சுயம் சேவக் பிரச்சாரக், ஃபுல் டைம் பிரச்சாரக்.
ஆமாம் ஆமாம்.
அவர் அங்கே கொண்டு வந்த போது ஆர்எஸ்எஸ்ஸாக தான் அவர் வந்து அங்கே அறிமுகப்படுத்தப்படுகின்றார். இல்லைன்னா அவருக்கு ஒன்றும் பேக்ரவுண்டே கிடையாது. அப்படி இருக்கிறவர் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ இங்கே இந்தியாவுடைய இப்போ பிரசிடெண்ட்டாக வருகின்ற, ஐ மீன் பிரைம் மினிஸ்டராக வருகிறதுக்கும் அப்போ எல்காதியானே அவருக்கு அந்த 75 வயசாகிடுது அப்படின்னு காரணம் காட்டி அவர் ஓரணம் காட்டினாங்க. இப்போ அவரை ஒன்றுமே இல்லாமல் போயாச்சு அவர். அதே போல் இந்த 75 வயசுங்கிறது ஒரு ரிட்டன் லாலாம் கிடையாது.
ம். ஓ, அப்படியா?
ஆமாம், ரிட்டன் லாலாம் கிடையாது. ஆகவே அதுக்கு மேலே இருக்கிற வயசானவங்க இப்போ நிறைய பேர் அது மாதிரிலாம் இருந்திருக்காங்க. இப்போ ஈவன் நம்முடைய பிரைம் மினிஸ்டர் வாஜ்பாயே அவராக எல்லாம் இருந்திருக்காரு.
வாஜ்பாய் 80 வயசு.
நான் ரிட்டன் லாலாம் ஒன்றும் கிடையாது. ஆர்எஸ்எஸ்லேயுமே கூட 75 வயசுக்கு மேலெல்லாம் கிடைக்கல. அவங்களோட லைஃப் டைம் வரைக்கும் அந்த பிரசிடென்ட் யார் தலைவரோ அவர் வந்து அப்படியே இருக்கலாம்.
ம்.
ஆனால் பார்க்கறது எப்படின்னா, இந்த வருஷம் 100வது வருஷம் ஆர்எஸ்எஸை பொறுத்த வரைக்கும். ஆகவே அந்த தலைவர் உயர் திரு மோகன் பகவத் இருக்காரு, அவருக்கும் 75 வயசு இப்போ ஆக முடிய போகிறது. இந்த கொண்டாட்டங்கள்லாம் 100வது வருஷ கொண்டாட்டங்கள் முடித்த பிறகு அவருக்கும் உடல்நிலை சரியில்லை அப்படின்னு செய்திகள் வருகின்றன. அதனால் அவர் விலகலாம். அதே போல் சிஸ்டம் பேட்டர்ன் ஒன்று ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். 75 வயசுன்னு 2014 சொன்னோம் இல்லையா, அதாவது நாம் கடைபிடிக்கணும். அதனால் தயவுசெய்து நீங்கள் வந்து அந்த இடத்துலேருந்து விலகி நில்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மோடிக்கு அறிவுரை அளிக்கப்பட்டதாக செய்திகள் வருகின்றன. I think அது உண்மையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அது இந்த செப்டம்பர் மாதத்தில் அவருடைய 75 வயசு பூர்த்தியாகி 76 ஆரம்பமாக போகிறது.
ம்.
ஆகவே I think he may have to vacate. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் 3-4 பேர்லாம் அடிபடுறது. இந்த மகாராஷ்டிராவுடைய ஃபட்னாவிஸனுடைய பேர், அப்புறம் அவர் வந்து சுயம் சேவன் சொல்ல முடியாது, ஆர்எஸ்எஸ்காரன்னு சொல்ல முடியாது.
பட்னாவிஸ்,
உத்தரப்பிரதேஷ் யோகி ஆதித்யநாத் இருக்காரு, அவர் வந்து இது அடிப்படையாக ஒரு கோயில் பூஜை அந்த மாதிரி இருக்கிறவர் தான்.
யோகி ஆதித்யநாத். ஆமாம்.
அவர் ஆர்எஸ்எஸ்க்கு சம்மந்தம் இல்லாதவர். இருந்தாலும் கூட அவர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்னொரு பேச்சு ஓடுகின்றது. கட்காரி, நிதின் கட்காரி, அவர் வந்து ஆர்எஸ்எஸ்னா.
ம். நிதின் கட்கரி. ஆமாம்.
இவங்க கட்காரியும் ஃபட்னாவிஸ் 2 பேரும் மகாராஷ்டிராவிலே சேர்ந்தவர்கள். அதனால் அந்த முன்னுரிமை அவர்களுக்கு வழங்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதனால் மோஸ்ட் ப்ராபப்ளி செப்டம்பருக்கு பிறகு அந்த இந்த கொண்டாட்டங்கள்லாம் முடிந்த பிறகு he may have to vacate. அதாவது திரு மோடி அவர்கள் பிரைம் மினிஸ்டர் தொடர்வதற்கு வாய்ப்பில்லை என்று தான் நான் கருதுகிறேன்.
உங்களுடைய நேரத்தை எங்களுடன் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி சார். Thank you.